வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். விஜய் வெளியிட்ட 4.45 நிமிட வீடியோவா ஆஸ்கார் அவார்டே கொடுடா ட்ரம்பே என்று கொந்தளித்த நெட்டிசன்கள். வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது கரூர் பெருந்துயர சம்பவம் தான் கடந்த 3 நாட்களாகிவிட்ட நிலையில்தான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று வீடியோ ஒன்றை சமூகத்தில் வெளியிட்டுள்ளாராம். அதாவது அந்த வீடியோவில் தான் சிஎம் சார் என்னை என்று வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் ஆனால் என்று கூறியிருக்கிறார். அதே போலதான் அந்த வீடியோவுக்கு கீழ் பொதுமக்கள் பலரும் கடுமையான விமர்சித்து வருகிறார்களாம். அந்த விமர்சனங்கள் சிலவற்றை இங்கு பார்க்கலாம். அதாவது கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாகவே இதுவரை 41 பேர் உயிரிழந்தார்கள். குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் உயிரிழந்ததாக தமிழ்நாடு முழுவதும் இந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது இந்த விவகாரம் தொடர்பாக தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், நகர செயலாளர் பவுன்ராஜ் உள்ளிட்டோரெல்லாம் நேற்றிரவே கைது செய்யப்பட்டதாக அரசியல் வட்டத்திலிருந்து தகவல் எல்லாம் வெளியாகி வந்தது. இதனைத் தொடர்ந்துதான் இதுவரை தவெக தலைவர் விஜய் அவர்கள் தரப்பிலிருந்து ஒரே ஒரு இரங்கல் பதிவு மட்டுமே வெளியாகி இருக்கிறதா. அதாவது தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களோ அக்கட்சி நிர்வாகிகளோ பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பங்களுக்கு சந்தித்து ஆறுதல் கூட தெரிவிக்கவில்லையாம். தவெக நிர்வாகிகள் யாரும் கரூர் அரசு மருத்துவமனைக்கு கூட வரவில்லை என்றே அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது ஒரே நாளில் தாவைக்கணவரன் மொத்தமாகவே கரூர் விவகாரம் தொடர்பாக வாய் திறக்காததும் விமர்சனத்தை பெற்று வருகிறதா. இதனிலையில்தான் தவெகவின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச்செயலாளர் ஆதவ அர்ஜுனா கூட நேற்று எக்ஸ் பதிவித்தில் ஒன்று பதிவை வெளியிட்டாராம். அதையும் டெலீட் செய்து விட்டாராம். அந்த பதிவு வன்முறையை தூண்டும் வகையில்தான் ஆதவ அர்ஜுன் கருத்துக்களை பதிவிட்டது அரசியலிலும் தமிழகத்திலும் ஒரு பெரும் புயலையே கிளப்பி வந்ததாம். அதாவது இந்த நிலையில்தான் கரூரில் நடைபெறும் பெருந்துயரம் நடந்த 3 நாட்களாகிய நிலையில்தான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் விஜய் பேசுகையில், எனது வாழ்க்கையில் இவ்வளவு வலி மிகுந்த ஒரு சூழலை எதிர்கொண்டதே கிடையாது. மனது முழுக்க வலிதான், வலி மட்டும்தான். இனி மக்கள் பாதுகாப்பு மட்டுமே எனக்கு முக்கியம். பாதுகாப்பு இடங்களை மட்டுமே நாங்கள் கேட்போம் என்றும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட மக்களை நான் கண்டிப்பாக விரைவில் சந்திப்பேன். மக்கள் எல்லோருக்குமே தெரியும். மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சீக்கிரமே எல்லா உண்மைகளையும் வெளிவரும். எங்களுக்கு அளிக்கப்பட்ட இடத்தில்தான் நாங்கள் பேசிக்கொண்டு இருந்தோம். அதனை கடந்து எதையும் நாங்கள் செய்யவில்லை என்றே விஜய் அவர்கள் உறக்கப்பட தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் சிஎம் சாருக்கு என்ன சொல்வதென்றால், சிஎம் சார் ஏதாவது பழிவாங்க வேண்டிய எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், தொண்டர்கள் மீது கைவிக்க வேண்டாம். என்னுடைய அரசியல் பயணம் இன்னும் வலிமையாகத்தான் தொடரும் என்று தெரிவித்துள்ளார். மொத்தமாக 4.45 நிமிடங்கள் உள்ள வீடியோவில் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் தாமாகவே வந்ததற்காகவோ மன்னிப்பையும் கேட்கவில்லை. இதன் காரணமாகவே விஜய் வீடியோ பதிவின் கீழ் பல்வேறு தரப்பில் கடுமையான பதிலடியும் ஒன்று கொடுத்துள்ளார்கள். அதில் ஆமா, நீ கூட்டத்துக்கு தாமதமாக வந்ததுக்கும் பல மணி நேரம் காத்திருந்த கூட்டத்திற்கு சோறு தண்ணி தராம தவிக்க விட்டதுக்கும் ரசிகர்கள் மயங்கி விழும்பது கூட மைக்கில் 10 ரூபா பாட்டில்னு பாட்டு பாடுவதற்கும் எல்லாத்துக்குமே அவர்தான் காரணம் என்று மக்களிடம் பெரும் விமர்சனங்கள் எல்லாம் பெற்றுள்ளார். அது மட்டுமின்றி இன்னொரு நபர் ஒரு செய்தியாளர் சந்தித்து நடந்தது கூட தப்பு இல்லை, நீ எல்லாம் ஒரு தலைவனா, மக்களை எதிர்கொள்ள வக்கற்ற ஒருவனுக்கு மக்கள் ஆள நினைப்பது வேறு ஜோக்கர் என்று, அதே போலதான் என்னை எப்பவுமே என் நெஞ்சில் குடியிருக்கும் தானே சொல்வ, இப்ப என்ன அனைவரும் வணக்கம் என்று தொடங்குகிறீர்கள் என்றும் கேள்வியெல்லாம் நெட்டிசன் மத்தியில் எழுதி வருகிறதா.